السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. قال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله العظيم، صدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. கண்ணியமிக்க ரியாது சாலிஹாத் பெண்கள் மதரசாவினுடைய நிர்வாக பெருமக்களே, ஆசிரியைகளே, பெற்றோர்களே, மாணவிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த சந்திப்பை பரக்கத்துள்ளதாக பயனுள்ளதாக ஆக்கி தருவானாக. நம்முடைய குழந்தைகள் நமக்கு முன்னாலே சில அடிப்படை விஷயங்களை பேசினார்கள், திருக்குரான் ஓதினார்கள், துவாக்கள் சொன்னார்கள். மேடை ஏறுவது என்பது ஒரு பெரிய விஷயம். முதலிலே அவர்கள் எல்லோருக்கும் முன்னாலே எழுந்து நின்று ஏதோ ஒன்றை சொல்வதற்கு தயாராகிவிட்டார்கள் என்றால் அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அர்த்தம். அதற்கு பிறகுதான் ஒழுங்காக சொல்வது, சொல்லாமல் இருப்பது என்பது. ஒரு குழந்தையை மேடை ஏற்றுவதிலே உஸ்தாதுகளுடைய பங்களிப்பு எவ்வளவு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியாது. அது உஸ்தாதுமார்கள் படக்கூடிய சிரமம். அழகாக உருவாக்கி இருப்பார்கள். பயத்தின் காரணமாகவோ அல்லது வேறு ஏதோ தடுமாற்றத்தினாலோ அந்த குழந்தைகள் சரியாக சொல்லாது. அது அந்த நேரத்தினுடைய இயல்பு அது. ஆனால் அவர்களை உருவாக்கும் போது அவ்வளவு சிரமம் இருக்கும். சிலருக்கு உச்சரிப்பு வராது, சிலருக்கு தொடர்ச்சியாக சொல்ல வராது, சிலருக்கு நினைவில் இருக்காது. இப்படி பல குறைபாடுகள் உள்ள, பல பிரச்சனைகள் உள்ள பல்வேறு வகையான மாணவிகளைத்தான் உஸ்தாதுமார்கள் இங்கே ஊக்குவித்திருக்கிறார்கள். பெற்றோர்கள், நீங்கள் இங்கே வந்து உங்கள் குழந்தைகளை அவர்களது பேச்சுக்களை கேட்டு ரசித்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சந்தர்ப்பத்திலே பெற்றோர்களாகிய நமக்கு சில பொறுப்புகள் இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
குல்லுக்கும் ராயின் ஒ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஐயத்திஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒவ்வொருவருமே பொறுப்பாளர்கள், உங்கள் பொறுப்புகளை குறித்து நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொன்னார். அந்த அடிப்படையிலே இந்த மாணவிகளுக்கு உஸ்தாதுமார்களும் ஒரு வகையிலே பொறுப்பாளர்கள், பெற்றோர்களும் பொறுப்பாளர்கள். ஆனால் பெற்றோர்களுக்கு கூடுதல் பங்கு இருக்கிறது. அவர்களை பெற்றிருக்கிறார்கள் என்பதற்காகவும், அதிக நேரங்கள் அவர்களோடு தான் இருக்கிறார்கள் என்பதற்காகவும், பெற்றோர்களை பார்த்துத்தான் குழந்தைகள் கற்றுக்கொள்ளுகிறார்கள் என்பதற்காகவும் கூடுதல் ரெஸ்பான்சிபிலிட்டி பெற்றோர்களுக்கு இருக்கிறது. இந்த கடமைகளில் நாம் தவறு செய்தால் பெரிய நஷ்டம் ஏற்பட்டுவிடும். இந்த வயசில் அவர்களை திருத்தாவிட்டால், ஒழுக்கம் கற்றுக் கொடுக்காவிட்டால், நாளை வளர்ந்ததற்கு பிறகு அந்த குழந்தைகள் நமக்கு எதிராகவோ அல்லது மார்க்கத்திற்கு எதிராகவோ எதையாவது செய்துவிட்டால் அப்போது உட்கார்ந்து வருத்தப்படுவதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு ஆயத்தில் சொல்கிறான், இந்த குழந்தைகளை சரியாமல் வளர்க்காமல் போய் அந்த குழந்தைகள் ஒருவேளை நரகத்திற்கு போவதாக இருந்தால், நவுது பில்லா, அல்லாஹ் எல்லா மக்களையும் பாதுகாக்க வேண்டும். அந்த குழந்தைகள் சொல்லுவார்கள், ரப்பனா ஆத்திஹிம் லஅஃபைனி மினல் அதாபி வல் அன்ஹும் லானன் கபீரா. யா அல்லாஹ், இந்த கெட்ட நிலைமைக்கு என் பெற்றோர்களும் ஒரு வகையில் காரணம், எனவே எங்களுக்கு தருகிற அந்த தண்டனையில் இரண்டு மடங்கு எங்கள் பெற்றோர்களுக்கு கொடு என்று நமக்கு எதிராக அவர்கள் துவா செய்வார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறார். நாம் ஆசையாக வளர்த்த நம்முடைய குழந்தை தான், நாம் பாசமாக ஊட்டி வளர்த்த நம்முடைய குழந்தை தான் நாய் நாளை மறுமையிலே அதை அகப்பட்டு கொள்ளும் போது நம்மை காட்டி கொடுக்க தயங்காது என்கிற ஒரு செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகிறார். பிள்ளைகள் நம் வழியாக வந்தவர்கள் தானே தவிர நம்முடைய சொத்துக்கள் அல்ல, அவர்களுக்கு நாம் பொறுப்புதாரிகள், அவ்வளவுதான். எனவே அவர்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். நாம் இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய சொத்து என்பது ஒழுக்கம்தான். ஒழுக்கம் இல்லாமல் உலகத்தில் அவர்கள் என்ன சாதித்தாலும் சரி, அதை தொடர்ந்து அவர்களால் தக்க வைத்துக் கொள்ள முடியாது, அதை அனுபவிக்க முடியாது. ஒன்று நோய் வந்துவிடும், அல்லது அவருடைய கெட்ட குணங்கள் அந்த பொருளாதாரத்தை அழித்துவிடும். எல்லா இடங்களிலும் திரும்பிய இடங்களெல்லாம் பிரச்சனைகள் ஏற்பட்டுவிடும். நிம்மதியாக அவர்களும் இருக்க முடியாது, நம்மையும் இருக்க விட மாட்டார். அதனாலே நாம் பள்ளிக்கூடத்திற்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தில் கொஞ்சமாவது மதரசாக்களில் கொடுக்க வேண்டும். ஒரு நேரம் இருந்தது, முஸ்லிம் சமூகத்திலே பிள்ளைகளை ஓத வைப்பதற்காகத்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நம்முடைய ஹிதாயத்துல் இஹ்வான் பள்ளிக்கூடம் எப்படி இருந்தது இங்கிருந்த பெரியவர்களுக்கு தெரியும், வயோ வயோதிகர்களுக்கு தெரியும். அது முழு நேர மதரசாவாகத்தான் இருந்தது. முழு நேர மதரசா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு பள்ளிக்கூடம் முழு நேர மதரசாவாக, பெண்கள், குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய மதரசாவாக அது இருந்தது என்றால் அதுதான் நம்முடைய சமுதாயம். கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி பிறகு அது தமிழ் வழி கல்வியாக மாறி இன்றைக்கு ஆங்கில வழி கல்வியாக இருக்கிறது. ஏதோ நாம் நடத்துகிறோம் என்கிற காரணத்தினாலே உள்ளே குர்ஆனுடைய ஹதீஸுடைய ஒரு சில விளக்கங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, அவ்வளவுதான். இதே மற்ற பள்ளிக்கூடங்களிலே படிக்கிற குழந்தைகளை பாருங்கள், முன்னாடி நல்லொழுக்க வகுப்புகள் என்று உண்டு, மாரல் பீரியட்ஸ் உண்டு. அதிலே மூன்று மதங்களைச் சேர்ந்த அறிஞர்கள் எப்போது வந்து பேசுவார்கள். முஸ்லீம் அறிஞர் வருவார், கிறித்துவ அறிஞர் வருவார், இந்து சமயத்தை சார்ந்த ஒரு அறிஞர் வருவார். வந்து பொதுவாக மனிதன் எப்படி ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லுவார்கள். இன்றைக்கு அந்த வகுப்புகள் எல்லாம் இல்லை, விளையாட்டு வகுப்புகளே கிடையாது. படிப்பு படிப்பு, மனனம் மனனம், மார்க்கு மார்க்கு, அவ்வளவுதான். இப்படித்தான் பிள்ளைகளை உருவாக்குறோம். வேறு வழி இல்லை. இந்த போட்டியிலே நாம் கட்டாயம் கலந்து கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் என்ன செய்யலாம்? மீதி இருக்கிற நேரங்களிலே நாம் இந்த குழந்தைகளை இஸ்லாமிய சூழலில் வளர்க்கலாம், மதரசாவிற்கு அனுப்பலாம். இப்போ மதரசாவுக்கு நம்ம அனுப்பியிருக்கிறோம். இந்த குழந்தைகள் ஒவ்வொரு முறையும் போகும்போதும் வரும்போதும் அந்த குழந்தைகளை நாம் கவனிக்கிறோம் என்பதை காட்ட வேண்டும். அது ஆரம்பத்தில் அது ரொம்ப சின்ன குழந்தையாக இருக்கிற போது நாம் அன்பாக அரவணைப்பாக அந்த குழந்தைகளை வரவேற்றுக் கொள்வோம், அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த குழந்தை கொஞ்சம் வளர்ந்துடுச்சுன்னு சொன்னால் நாம் ஒரு இடைவெளியை ஏற்படுத்துகிறோம். இது ரொம்ப பெரிய தப்பு. பெண் குழந்தைகளாவது பரவாயில்லை, அம்மாவோடு ஒட்டி கொண்டு கிடக்கிறார்கள். ஆண் குழந்தைகள் சுத்த மோசம், அவர்கள் ஒரு இடைவெளியை உருவாக்குகிறார்கள், நாமும் அதை அனுமதிக்கிறோம். நம்முடைய மடியில் வளர்ந்த குழந்தை தானே அது, எவ்வளோ பெருசாக இருந்தான்னா நம்ம பிள்ளை. வழக்கம் போல அந்த வளர்ந்த குழந்தையை கூட மடியில் கிடத்தி கொள்ளலாம், தவறே கிடையாது. அந்த குழந்தைக்கு நீங்கள் சோறு ஊட்டலாம், ஆடை அணிவிக்கலாம், குளிக்கும் போது உதவலாம். உங்கள் குழந்தை. இந்த ஒரு தொடர்பு இருக்கும்போது இந்த குழந்தை வெளியே போகாது. வெளியே போனாலும் நீண்ட நேரம் இருக்காது.
கெட்ட நண்பர்களை உருவாக்கி கொள்ளாது, கெட்ட சூழல்களுக்கு செல்லவே பயப்படும். ஏனென்றால் உங்களுடைய அன்பு அரவணைப்பு. வீட்டில் அன்பும் அரவணைப்பும் கிடைக்காத போதுதான் குழந்தைகள் அதை வெளியிலே தேடுகிறார்கள். இப்போ பாருங்க, பெரிய பணக்காரர், பெரிய ஆள், வயசுல பெரிய ஆள், ஒரு பத்து ரூபா சாக்லேட் எடுத்து கொடுங்க, அவர் முகம் ரொம்ப மலரும், சந்தோஷமா இருக்கும். ஏன் இந்த இது மாதிரி பல சாக்லேட்டுகள் அவரால் வாங்க முடியும். ஆனாலும் ஒரு சந்தோஷம் ஏன் வருதுன்னா அவருக்குள் குழந்தைத்தன்மை இருக்கிறது. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு குழந்தைத்தன்மை இருக்கு. அந்த குழந்தைத்தன்மை அன்புக்கு ஏங்கிக்கிட்டு இருக்கு. அது நமக்கு கிடைக்க வேண்டிய இடத்துல கிடைக்கலன்னா தவறான இடத்தில் தேடக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும். எனவே பிள்ளைகளை ரொம்ப அக்கறையாக கண்காணிக்கணும். அந்த குழந்தைகளுக்கு துவா செய்யணும். சைக்காலஜிக்கலாக ஒரு டெக்னிக் ஒன்று சொல்லித்தர்றாங்க. குழந்தைகள் விழித்து கொண்டிருப்பது கேட்பதில்லை, அவைகள் உறங்கும் போது நீங்கள் பேசினால் கேட்கிறார்கள். அதனால் ஒரு குழந்தை என்ன மாதிரி வரணுங்கிறத அது தூங்கும்போது அதனுடைய தலைமாட்டில் உட்கார்ந்து கொண்டு அந்த பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், நீ நேரமே எழுந்துரு, நீ மதரசா போய்விடு, நீ நன்றாக ஓது, நன்றாக படி, நல்ல பிள்ளைகளோடு சேரு, நல்ல ஒழுக்கங்களை கற்றுக்கொள் என்று என்னவெல்லாம் அந்த குழந்தைகளிடத்தில் சொல்ல வேண்டுமோ அவைகளை எல்லாம் உறங்கும் போது சொன்னால் அந்த குழந்தைகள் கிரகித்துக் கொள்ளுகிறார்கள் என்று உளவியல் இன்றைக்கு சொல்லுகிறது. அதுபோல நிறைய துவா செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய நாட்டமின்றி எதுவும் கிடையாது. இந்த குழந்தைகள் பேசுனாங்க, விதி என்றால் என்ன, இதுவரைக்கும் நடந்த, இப்போது நடக்கிற, இனிமேல் நடக்கப் போகிற எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீர்மானித்து வைத்திருக்கிறான். அதுக்கு பேர் தான் விதி. ஆனால் அந்த விதியை மாற்ற முடியுமா? முடியாது. ஆனால் ரெண்டு விஷயங்கள் மாற்றும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒன்று தர்மம், இன்னொன்று துவா. அதனால நிறைய துவா செய்யணும். துவா செய்யறதுக்கு நம்ம சங்கடப்படவே கூடாது, சலிச்சுக்கிடவே கூடாது, சோர்வடையக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் சோர்வடைந்தாலும் அல்லாஹ் சோர்வடைவதில்லை அப்படிங்கிறாங்க. நம்ம எவ்வளவு கேட்கலாம், ஆனால் அல்லாஹ் சோர்வடைய மாட்டான். அதனால தினசரி துவா தான். துவாவுக்கு என்ன வேணும்? துவா செய்யறதுக்கு என்ன ஒது வேணுமா? சுத்தமாக இருக்கணுமா? கிபிலாவை முன்னோக்கி உட்காரணுமா? அதுக்குன்னு நேரம் எடுக்கணுமா? எது நடந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு துவா. பெற்ற பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் செய்கிற துவாக்கள் உடனடியாக ஒப்புக்கொள்ளப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது. யா அல்லாஹ், என்னுடைய குழந்தையை சிறப்பாக்கு, நல்ல உயர்வாக்கு, நல்ல கல்வியை கொடு, ஞானத்தை கொடு, ஒழுக்கத்தை கொடு, அந்த குழந்தைக்கு நிறைய செல்வத்தை கொடு, செல்வாக்கை கொடு.
அந்த குழந்தைக்கு பரீட்சையில் நல்ல பாஸ் மார்க் எடுக்கிறதுக்கு, ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறதுக்கு உதவி செய், படிப்பில் கவனத்தை கொடு, ஆர்வத்தை கொடு. கேட்கறதுல ஒன்றுமே இல்லை. தமிழில் சொந்த மொழியில் நமக்கு தெரிஞ்ச வழியில் அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ ஒரு நாளைக்கு நூறு துவாக்கள் ஓதினாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சடைவதே கிடையாது. இதை விரும்புகிறான். சடையிறது இல்லைங்கிறத தாண்டி இதை விரும்புகிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. என் அடியா என்கிட்ட கேட்டுட்டான், நான் கொடுக்க போகிறேங்க. அப்போ இந்த பிள்ளைகளுக்காக நம்மகிட்ட இருக்க அந்த பிரார்த்தனைங்கிற பெரிய ஆயுதத்தை ஏன் நம்ம பயன்படுத்த மாட்டேங்கிறோம்? அதை யோசிக்கணும். பிள்ளைகளுக்கு மேலே இருக்கக்கூடிய பொதுவாக பொதுவாக எல்லா பெற்றோர்களும் அப்படி கிடையாது. பொதுவான ஒரு கணக்கெடுப்பு என்பது இன்றைக்கு பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடைவெளி அதிகரித்து விட்டது, கவனம் மாறிவிட்டது. ஏன்னா ஆளுக்கு ஒரு வேலை. இன்றைக்கு நம்முடைய எல்லாருடைய நேரங்களையும் மொபைல் ஃபோன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. நாம் என்ன செய்கிறோம்? கொஞ்சம் ஓய்வாக இருக்கட்டும், ரிலாக்ஸாக இருக்கட்டும், நாமும் நாலு விஷயத்தை பார்க்குறோம்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தில் நாம் ஒரு ஃபோனில் உட்காந்தா பக்கத்தில் அல்லது அடுத்த ரூமில் நம்முடைய பிள்ளைகள் ஒரு ஃபோனில் உட்காந்து. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. நம் பொறுப்பாளர் பிள்ளைகளை வழி அனுப்பும் போது அதுக்கு துவா செய்து அனுப்பணும். ஒவ்வொரு முறையும் துவா செய்யணும். அது மாதிரி பிள்ளைங்க வந்துட்டா முகமலர்ச்சியோட சந்தோஷமாக போயிட்டு வந்தாச்சா, இன்னைக்கு என்ன ஒன்று கதை கேட்கணும். பிள்ளைகள் மட்டும் கதை சொல்லணும், கடைசி வரைக்கும் கதை சொல்லணும். சின்ன குழந்தைகளில் இருக்கக்கூடிய அந்த பழக்கத்தை நாம் விட்டுட்டோம். டெய்லி ரொட்டீனாக நடக்கிறதுனால அதில் நமக்கு ஆர்வம் இல்லை. ஆனால் டெய்லி கேட்கணும், அது நம்முடைய வேலை. அது மர்சா போயிட்டு வந்துட்டா நம்ம போயிட்டு வந்துட்டியாமா, இன்றைக்கி பாடம் கொடுத்தியா, பாடம் கொடுக்கலன்னா ஏன் கொடுக்கல, நமக்கு குரான் ஓத தெரிஞ்சால் நம்ம ஒரு முறை உட்கார வச்சு சொல்லி கொடுக்கறது, அல்லது பரவாயில்லை வந்துடும் அப்படின்னு சொல்கிறது, வேறு ஏதாவது இன்சிடெண்ட் நடந்தால் ஆறுதல் சொல்கிறது, மார்க்கு குறையாக இருந்தால் அதுக்கு ஆறுதலாக சொல்கிறது, அடுத்த முறை படிச்சிருது. எந்த காரணத்தை கொண்டும் மார்க்கு குறைவாக இருக்கிறது என்பதற்காக பிள்ளைகளை திட்டக்கூடாது. மார்க்கு முக்கியம் இல்லை நமக்கு, ஒழுக்கம் தான் முக்கியம். இந்த மார்க்கை வச்சு என்ன செய்ய போகிறாங்க? ஃபஸ்ட் ரேங்க் வந்தவனும் அதே மாதிரி தான் வாழ்கிறான், ஃபெயில் ஆனவனும் அதே மாதிரி தான் வாழ்கிறான். மார்க் என்பது ஒரு சின்ன மதிப்பீடு, அவ்வளவுதான், அது முக்கியமல்ல. ஒழுக்கத்தரத்திலே நம்முடைய குழந்தைகள் எப்படி இருக்கிறது அதுதான் முக்கியம். மார்க் குறைவு என்பது இந்த படிக்கிற பிள்ளைங்க சில பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்று நாம் கேள்விப்படுகிறோம். உண்மையிலே பெரிய பரிதாபம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தற்கொலை விட்டு இந்த சமுதாயத்தை நம்மளை பாதுகாத்திருக்கான். கொரோனால நிறைய பேர் இறந்து போனாங்க தற்கொலையில். ஆனால் இந்த சமுதாயத்தில் யாரும் இறக்கலை, தற்கொலையா தானாக இறக்கலை. ஏன்னா கடும் தண்டனை இருக்கிறது, தற்கொலை செய்தால் நரகம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. நம்முடைய மூளைகள் அதை பதிஞ்சதுனால அந்த சிந்தனைக்கு யாருமே போக மாட்டாங்க.
பிள்ளைகள் அந்த எண்ணத்திற்கு போகக்கூடாது. எவ்வளவு இக்கட்டான ஒரு பிரச்சனை பிள்ளைகளுக்கு ஏற்பட்டாலும் நமக்கு கேட்கறதுக்கு அத்தா அம்மா இருக்கிறாங்க, நமக்கு குடும்பம் இருக்குங்கிற நம்பிக்கையை நம்ம கொடுக்கணும். ஒவ்வொரு முறையும் பார்க்கணும். தினசரி அவர்களை வழி அனுப்பும் போது துவா சொல்லி கொடுத்து வழி அனுப்பி திரும்ப வந்த உடனே அவங்கள ஃப்ரெஷ்ஷாக ஆக சொல்லி அந்த கதைகள் கேட்டு ஏதாவது பிரச்சனைன்னா அது பொறுமையாக உட்காந்து கேட்டு நம்ம எல்லா வேலையும் விட்டுறணும். சமீபத்தில் ஒரு செய்தி படித்தேன், ஏற்கனவே நமக்கு சொல்லப்பட்ட செய்தி தான். கணவர் வருகிறார் என்பதற்காக தன்னை அலி அலங்கரித்துக் கொள்வது கட்டாயம் பெண்களுக்கு, மனைவிமார்களுக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் வெளியூர் சென்று விட்டு திரும்பினால் திடுமென நீங்கள் வீட்டுக்குள் போகாதீர்கள், செய்தி சொல்லிவிட்டு போங்கள் அப்படின்னாங்க. அதனால தான் என்ன செய்வாங்கன்னா, அந்த காலத்தில் ஃபோன் வசதி கிடையாதுனால பள்ளிக்கு வந்துடுவாங்க. பள்ளிக்கு வந்துட்டு யாராவது விட்டு வெளியூர் போன உங்கள் வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க தயாரான பிறகுதான் இவர்கள் போவார்கள். ஏனென்றால் கணவன் ஒரு மனைவியை எப்போதும் அழகான தோற்றத்திலே முகமலர்ச்சியோடு சந்திக்க வேண்டும் என்று விரும்புவான். அப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்காக மார்க்க கட்டளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். வெளியில போய் அலைஞ்சி திரிஞ்சி பல்வேறு சுமைகளையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கொண்டு வரக்கூடியவனுக்கு ஆறுதலாக தேறுதலாக மனைவி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹியை முத முதல்ல வாங்கிட்டு வர்றாங்க. என்ன நடக்குன்னு தெரியல அவங்களுக்கு, கடுமையான மன உளைச்சல். ஹதீஜா அம்மையார் எப்படி வரவேற்றாங்க, அதெல்லாம் நமக்கு ஒரு பாடம். கணவனை வரவேற்பது மட்டுமல்ல, பிள்ளைகளை வரவேற்பதற்கு கூட நாம் படித்துக் கொள்ள வேண்டிய பாடம். ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கள் போர்த்துங்கள், எனக்கு என்னவோ ஆயிடுச்சுன்னு வர்றாங்க. ஹதீஜா நாயகி சொல்றாங்க, வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களை கேவலப்படுத்த மாட்டான். இன்னக லதஸிலுர் ரஹீம், நீங்கள் சொந்தக்காரர்களுக்காக சொந்தக்காரர்களை சேர்ந்து வாழ்கிறீர்கள். வதக்ஸிபுல் மஅதூம், இல்லாதவர்களுக்காகவும் உழைக்கிறீர்கள். வதஹ்மிலுல் கல்ல, பிற மக்களுக்காக சிரமங்களை சகிக்கிறீர்கள். வத்துக்ரிவுல் லைஃப, விருந்தினர்களை கண்ணியப்படுத்துகிறீர்கள். ரசூல்லாட்ட என்னெல்லாம் நல்ல பண்பு இருக்கோ அவ்வளவத்தையும் சொல்லி, அதனால் அல்லாஹ் உங்களை லே உங்களை கேவலப்படுத்திட மாட்டான், கைவிட்டுற மாட்டான், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு ஆறுதல் மொழி சொன்னாங்க அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்கள்ட்ட அந்த பக்குவம் இருந்துச்சு. அதனால தான் அவர்களை விட பதினைந்து வயசு மூத்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களுக்கு துணையாக மனைவியாக அவர்களுக்கு ஏற்பாடு செய்தார். இதில் நமக்கு ஒரு பாடம் இருக்குது. வெளியிலேருந்து பல்வேறு பிரச்சனைகளோடு வரும்போது நாம் திரும்ப எப்படி ரியாக்ட் பண்ணணுங்கிறதுக்கு ஒரு பாடம் பாருங்க. நம்ம சாதாரணமாக நம்ம பிள்ளை தெருவில் போய் விளையாடி விழுந்துட்டு வந்துட்டான்னா மேலே ரெண்டு அடியை போடுவான். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஓடாதன்னு சொன்னேன்ல, கேட்டியா அப்படின்னு கூட ரெண்டு அடி போடுவோம். இது ரொம்ப தப்பு. வந்தா சரி பரவாயில்லை, எங்கே விழுந்த, காயம் பெருசு இல்லையே, நீ உட்காரு, சமாதானப்படுத்தி அவனுக்கு தண்ணி கிண்ணிலாம் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு சொல்லணும், இதுக்கு தான் நான் அம்மா முதல்ல சொன்னேன், விளையாடும் போது கவனமாக விளையாடணும், ரொம்ப வேகமாக ஓடக்கூடாது அப்படின்னு நான் இதுக்கு தான் சொன்னேங்கிறத பக்குவமாக சொல்லணும். இதுக்கு பாருங்க, நபிசல்லதாசனுடைய வாழ்க்கையில் ஒரு உதாரணம். நபிசல்லதாசன் தங்கள் தோழர்களோட பள்ளியில் இருக்கிறாங்க. ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து பள்ளியில் என்ன செய்கிறாரு, அவர் சிறுநீர் கழிச்சிடுறாரு. பள்ளினா இப்போ இருக்கிற மாதிரி இருக்காது. இப்போ இருக்கிற அந்த தோற்றங்கள் இருந்தால் யாருக்கும் சிறுநீர் கழிப்பதற்கு மனம் வராது. ஆனால் அந்த நேரத்தில் மணல் தான் இருக்கும். ஈச்சம் ஈச்ச மரத்தினுடைய குச்சிகளை வச்சு தூண்கள் இருக்கும். ஈச்ச மரத்தினுடைய ஓலைகளை வச்சு வேயப்பட்டிருக்கும், கூரை இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு சின்ன கூடார மாதிரி இருக்கும். அதனால் பள்ளியினுடைய ஒரு மூலையில் அவர் சிறுநீர் கழிக்க ஆரம்பிச்சிட்டார். அப்போ சஹாபாக்களெல்லாம் அவரை அடிக்கிறதுக்கு போனாங்க. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அடிக்காதீங்க, அவரை விட்டுருங்க அப்படின்ட்டு. முழுமையாக அவர் சிறுநீர் கழிக்கும் அந்த வேலை முடித்த பிறகு வாளியில் தண்ணி கொண்டு வர செய்து அந்த இடத்த தண்ணீர் விட்டு கழுவி விட்டு அவரை கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இது வந்து பள்ளிவாசல், இது போன்ற மோசமான காரியத்திற்கு உகந்த இடம் அல்ல, இது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்த உடனே அவர் செய்த உடனே அவரை மிரட்டுனா அவருக்கு மனசுல பதியுமா? அவர் ஆசுவாசமான பிறகு அவற்றை சொன்னா மனசுல பதியுமா? நம்ம பிள்ளை விழுந்த வேகத்தில் இருக்கும்போது கூட ரெண்டு அடியை போட்டு சொன்னா அவன் கேட்பானா? அந்த காயமெல்லாம் ஆறி அடங்கியதற்கு பிறகு நிதானத்திற்கு வந்த பிறகு சொன்னா கேட்பானா? நாம யோசிக்கணும். அதனால ரொம்ப பொறுப்பா பெற்றோர்கள் இருக்கணும். உஸ்தாதுமார்களுக்கு என்ன பொறுப்புன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குழந்தைய அமானிதமா கொடுத்துருக்கிறான். பெற்றோர்கள் அமானிதமா தந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எழுத்தை திருத்துறது, குர்ஆனை படிக்க வைக்கிறது, வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர்றது. வெறுமனே அந்த குர்ஆனை வாசிக்கவோ மனப்பாடம் செய்யவோ நாலு கேள்வி பதில்களை மனப்பாடம் பண்ணி மேடையில் ஒப்பிக்கிறதோ இந்த வேலை அல்ல. இது மட்டும் கிடையாது. இதை தாண்டி அந்த குழந்தை வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அதுக்கு உழைக்கணும், துவா செய்யணும், ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும். பெரிய பொறுப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்த பொறுப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னமா முஇஸ்மன் முஅல்லிமா, நான் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியராகவே அனுப்பப்பட்டிருக்கிறேன். நாங்க அப்ப எவ்வளவு உயர்ந்த பணி! எல்லாருக்கும் ஆசிரியர் பணி கிடைச்சிடாது, தலை கீழே நின்னாலும் கிடைக்காது. ஆசிரியர் பணி அறப்பணி. அது அஞ்சு பேருக்கு சொல்லி கொடுத்தாலும் சரி, ஐயாயிரம் பேருக்கு சொல்லி கொடுத்தாலும் சரி, தனக்கு முன்னால மண்டியிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளை அமானிதமா நம்ம நினைக்கணும். என்னுடைய வாழ்வு தாழ்வுக்கு எனக்கு பொறுப்பு இருக்குன்னு நினைக்கணும். இது நாளைக்கு அல்லாட்ட போய் பதில் சொல்லும்போது நான் சந்தோஷமா தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவுக்கு இந்த குழந்தையை உருவாக்கணும்னு நினைக்கணும். ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க, அதை புரியணும். ஃபர்ஸ்ட் மாணவர்களுடைய மனசை படிக்கணும், அவங்களுடைய குடும்ப பின்னணி படிக்கணும். அரை மணி நேரம் வந்துட்டு போகிறாங்க, இதில் என்ன செய்ய முடியும் யோசிக்கக்கூடாது. அதனால் அதெல்லாம் படித்து இந்த மாணவர்களுக்கு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு எந்த வகையிலெல்லாம் செய்ய முடியும் என்று யோசிக்க வேண்டும். அதுபோல் பெற்றோர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கொடுக்கறதுக்கு முயற்சிக்கணும். வெறும் அரை மணி நேரத்தில் நம்ம குழந்தை குரான் மட்டும்தான் கற்றுக்கணும். ஆனால் அதுக்கு மட்டும் இல்லை, வாழ்க்கை கற்றுக்கிறதுக்கு இருக்குது. குரானுடைய ஹதீஸுடைய விளக்கங்களை, பல்வேறு தகவல்களை சொல்லப்போனால் இங்கே மகரிபுடைய நேரம் அசருடைய நேரம் வந்துவிட்டால் தொழுவதற்கான பயிற்சி எப்படி தொழணும், ப்ராக்டிக்கலாக தொழும்போது அதனுடைய குறைகளை திருத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதுக்கெல்லாம் நீங்கள் அலோவ் பண்ணணும், நீ நேரம் கொடுக்கணும், நேரம் எப்படியாவது ஒதுக்கணும். டியூஷன் என்பது ஒரு நேரத்திலே மக்கு பிள்ளைகளுக்கு, ஆனால் இன்றைக்கு எல்லா பிள்ளைகளுக்கும் டியூஷன் என்ன, கிளாஸில் ஒழுங்காக கவனிச்சா டியூஷன் தேவையே கிடையாது. ஆனால் இன்னைக்கு வேற வழி இல்லை, எல்லா இடமும் டியூஷன், எல்லோருக்கும் டியூஷன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவனுக்கும் டியூஷன். அதில் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தா ஸ்கூலில் கொடுத்த ஹோம்ஒர்க்கை செய்ய வைக்கிறாங்க, அவ்வளோதான். இந்த வீட்டில் பேரண்ட்ஸ் செய்ய முடியாது. அந்த கல்யாண இன்விடேஷனில் பொண்ணு எவ்வளோ படிச்சிருக்குன்னு பார்த்தா பெரிய பெரிய படிப்பு. ஆனால் அந்த அம்மா குழந்தை பிறந்த உடனே அந்த அம்மா தான் பிள்ளைய டியூஷனில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. இப்போ இந்த படிப்பு எதற்காக, எதுக்கு இவ்வளவு செலவு, இவ்வளவு எவ்வளவு கால விரையும் எதற்காக தெரியலை. நிறைய பணம் கொடுத்து கிரைண்டர் வாங்கி வீட்டில் வச்சுட்டு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மாவு பாக்கெட் வாங்குற கதை தான். இதுக்கு இந்த கிரைண்டர் வாங்காமலே இருந்துடலாம், பணம் மிச்சம். போட்டி போட்டு வாங்கி வீட்டில் பத்திரமா வச்சுட்டு மாவு வாங்குகிறோம். அது மாதிரி தான் நாம் படிச்சுட்டு ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், அம்மாவை போல சிறந்த ஆசான் எங்கும் உலகத்திலே கிடையாது. தாயின் மடி முதல் பல்கலைக்கழகம். அம்மாட்டேருந்து ரெகக்னைஸ் பண்ணுற மாதிரி குழந்தைகள் வேற எங்கேயும் ரெகக்னைஸ் பண்ணாது, அப்சர்வ் பண்ணாது.
அதனால் அதில் கவனம் செலுத்தணும். இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் அந்த குழந்தைகள் அழகாக பேசினாங்க, தங்களுடைய பங்களிப்பை கொடுத்தாங்க. இது உருவாக்கின உஸ்தாத்மார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நிறைய நன்மைகளை தர வேண்டும் என்று துவா செய்கிறேன். இதற்கு ஏற்பாடு செய்த நிர்வாகத்திற்கு நான் நன்றி சொல்கிறேன். இதற்கு அனுமதித்த பெற்றோர்கள் உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லா விதமான பாக்கியங்களையும் தரணும். இந்த குழந்தைகளை நல்லா உருவாக்கிங்கன்னா நரகத்தின் திரை அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். நரகத்திற்கு போகிறதுக்கு இவங்க தடையாக இருப்பாங்க. அல்லாட்ட ரொம்ப பேசி அழுது கெஞ்சி நம்மளை சொர்க்கத்துக்கு கூட்டு போயிடுவாங்க இந்த பிள்ளைகள். சொர்க்கம் போகிறதற்கும் நரகம் போகிறதற்கும் இந்த குழந்தைகள் நமக்கு ஒரு காரணம். அதனால் முடிந்த வரைக்கும் இந்த குழந்தைகளை நல்ல வழிகளை நாம் உருவாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த குழந்தைகளுக்கு ஹிதாயத்தை கொடுப்பானாக, நல்ல நினைவாற்றலை தருவானாக, படித்த விஷயங்களை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக, இந்த மதரசாவை கியாம நாள் வரைக்கும் நடந்தேற செய்வானாக. இந்த மதரசாவிலே நிறைய நிறைய மாணவிகள் வந்து படித்து பலன் பெறக்கூடிய தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.